வணக்கம், எம்ஜிஎம் ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து கவுஸ் பேசுகிறேன். இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது ஒரு ரீசேல் ஃப்ளாட்டு தான். அண்ணா நகர் ஈஸ்டில் வருதுங்க. ப்ரீமியம் லொக்கேஷனு. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போட்டுக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல லொக்கேஷனுங்க. 6th avenue கிட்ட இபி ஆஃபீஸ் இருக்கும் அண்ணா நகர் ஈஸ்டில். 6th avenue ரோடுனா அந்த உங்களுக்கு அந்த பழமுதிர் சோலை அதெல்லாம் இருக்கும், அந்த ஏரியா கிட்ட வரும் அது. இந்த ப்ராப்பர்ட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக ஒரு 3 பெட்ரூம் ஃப்ளாட்டு. இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு East Facing ஃப்ளாட்டு. நல்ல ஸ்பேஷியஸ் ஹாலுங்க, ரொம்ப நல்ல பெருசாக இருக்கும். லென்த்து வைஸ் ஒரு 35-40 அடிக்கு மேலே வரும். அதே மாதிரி ஃபால் சீலிங்லாம் பாருங்கள், எக்ஸலண்ட்டாக பண்ணியிருப்பாங்க. ஏசி வந்து டபுள் ஏசி ப்ரொவிஷன் பண்ணியிருக்காங்க. அங்கேயே எல்லா ரூம்ஸ்லேயும் வந்து டிவி கேபினட்ஸ் அது இது எல்லாமே வார்ட்ரோப்ஸ்லாம் ஃபுல்லாக பண்ணியிருப்பாங்க எல்லா பெட்ரூம்ஸ்லேயும். அதே மாதிரி ஃபுல்லி ரெனோவேட்டடுங்க, நியூலி ரெனோவேட்டட் ஃப்ளாட்டுங்க இது. பில்டிங்கை பொறுத்த வரைக்கும் பழைய பில்டிங் தான், ஒரு 20 இயர்ஸ் பில்டிங்கு. இந்த ஸ்ட்ரக்சரில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஃப்ளாட் இருக்குங்க. இது வந்து ஒரு 45க்கு 80 சைஸ் இது பிளாட் சைஸ். இது 4200 ஸ்கொயர் ஃபீட்டு. எல்லாருக்கும் யூடிஎஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஃப்ளாட் இருக்குங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் இப்போ நீங்கள் கிச்சன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. கிச்சனும் நல்ல ஸ்பேஷியஸாக இருக்கும். எல்லாமே புதுசாக பண்ணதுங்க. இந்த Modular Kitchen செட்டிங் எல்லாம் கம்ப்ளீட்டாகவே எல்லா பழைய வார்ட்ரோப்ஸ்லாம் பிச்சு போட்டு ஃபுல்லாகவே நியூவாக பண்ணியிருக்காங்க. நல்ல ஸ்பேசியஸ் கிச்சனுங்க. உள்ளேயே Aquaguard position, washing machine point எல்லாமே கொடுத்துருக்குங்க. பூஜாக்கும் ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்கு பாருங்கள். நல்ல நல்ல ஸ்பேஷியஸ் ஃப்ளாட்டுங்க. ரூம் சைஸ்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ரூமில் பாருங்கள், புது வார்ட்ரோப்ஸ் எல்லாமே நல்ல லேமினேட்டட் ஷீட் போட்டு ஃபுல்லாகவே ஃபால் சீலிங்ஸ்லாம் நல்லா க்ரியேட்டிவாக பண்ணியிருப்பாங்க. ரூம் சைஸும் பார்த்தீங்கன்னா 14 by 14 வரும் எல்லா ரூம்ஸுமே. இந்த ஃப்ளாட் ஏரியான்னு பார்த்தீங்கன்னா 1980 ஸ்கொயர் ஃபீட்டு. யூடிஎஸ் வந்து 840 ஸ்கொயர் ஃபீட்டு. நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் 5 ஃப்ளாட் இருக்குங்க இந்த பில்டிங்கில். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது 3 பெட்ரூம் ஃப்ளாட்டுங்க. 3 பெட்ரூமுக்குமே அட்டாச் டாய்லெட் வரும். அதில் ஒரு பெட்ரூம் டாய்லெட் மட்டும் 2 பக்கம் டோர் ப்ரொவிஷன் கொடுத்துருக்கு. அதாவது ஹாலுக்கும் இது இந்த ரூமுக்கும் ஆக்சஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நல்ல பிளானிங்கு, நல்ல ஃபிட்டிங்ஸ்லாம் போட்டு வெல் மெயின்டைன்டு ஃப்ளாட்டுங்க இது. ஸ்ட்ரக்சர் வைஸ் ரொம்ப நல்ல ஸ்ட்ரக்சரு. கார் பார்க்கிங்கு போக கீழே ஒரு கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு ஃப்ளாட்டும், ஃபஸ்ட் ஃப்ளோரில் 2 ஃப்ளாட்டு, செகண்ட் ஃப்ளோரில் 2 ஃப்ளாட்டு இருக்குங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு east facing flat, second floor ஃப்ளாட்டுங்க. இது flat area 1980 square feet, UDS வந்து 840 ஸ்கொயர் ஃபீட்டு. இந்த ஃப்ளாட்டினுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2 crore 50 lakhs சொல்கிறாங்க. மினிமமாக நெகோஷியேட் பண்ணுவாங்க. இது நல்ல ப்ராப்பர்ட்டி, நல்ல ஏரியாவில் இருக்குது. இந்த ஃப்ளாட்டை வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலோட ஸ்டே கனெக்டடாக இருங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது பால்கனி. பால்கனி நல்ல ஸ்பேஷியஸ் பால்கனி இருக்குது. இது ரோடு ஃபேஸிங் பால்கனி இது. அது போக உங்களுக்கு பெட்ரூம்லேயும் ஒரு பால்கனி வரும்.
இந்த ஃப்ளாட்டு வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். 1980 square feet spacious flat, 20 years old, east facing, UDS 840 square feet. இந்த வீடியோவை ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். mgmpropertieschennai. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வாழ்த்துக்கள்.